எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சிக்கன் குட்டா வைக்க போறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. மா, நீ காரசாரமா சிக்கன் கூட்டு வச்சுட்டாங்க.
காரசாரமா சிக்கன் கூட்டு வச்சு தருவாங்க. வச்சு கொடுத்துட்டா போச்சு. இன்னைக்கு மயிலுமாக்கு நல்லா காரசாரமா சிக்கன் வேணுமா. பாப்பா எப்பயாவது டல்லா ஃபீல் பண்ணுச்சு அப்படின்னா இப்படிதான் நல்லா காரசாரமா ஏதாவது சாப்பாடு கேட்கும். அதனாலதான் இன்னைக்கு நல்லா காரசாரமா வச்சு தருவான். அதனால நல்லா பொடியெல்லாம் நிறைய தூக்கலா போட்டு பாப்பாக்கு செஞ்சு கொடுத்துருவோம். மத்தியானம் வெயில் ரொம்ப அடிச்சிச்சுன்னா கொடுத்தா இதா இருக்கும்னு சொல்லி தான் கொஞ்சம் சாயந்தர நேரமா செஞ்சு கொடுக்குறேன். என்ன தங்கம்? இப்பதான் அதான் சோம்பேறியா படுத்தே கிடந்துச்சு. போய் குளிச்சுட்டு வா பாப்பா, நான் உனக்கு சிக்கன் செஞ்சு தரேன்னு சொன்னேனே எந்திரிச்சு உட்காந்துருக்கு. என்ன தங்கம்? மாமாக்கு திடீர்னு அவசர வேலை வந்துருச்சு. அதான் அம்மா வீட்டுல இருந்து இங்க கிளம்பி வந்துட்டோம். ஒரு ரெண்டு நாள் வேலையை முடிச்சுட்டு திரும்ப போய் அவங்க ஆத்துலலாம் சமைச்சு வீடியோ போட்டுருவோம்.
அம்மா, இந்த வெங்காயத்தை எடுத்தாங்க.
மயிலுமா, என்ன பண்ணுற?
என்னப்பா?
வெங்காயத்தை உரி தூக்கி வச்சு விளாண்டுக்கு இருக்க.
தம்பி நல்லா தூங்குறான். லெக் பீஸை மட்டும் நல்லா கீறி விட்டுக்குவோம். நல்லா இந்த மாதிரி கீறி வச்சுக்குவோம். நல்லா கீறினாதான் உள்ளெல்லாம் வெந்துரும். கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் நம்ம கூட கொஞ்சம் ஊற்ற ஊற்ற தான் டேஸ்ட்டும் கூடும். கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு மட்டும் எப்பயுமே வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்குவேன். கடையில் வாங்கினோம்னா அதோட ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கு. அதனால நல்லா இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் கழுவி உரிச்சிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்து அரைச்சி வச்சுக்குவேன். சூப்பராக இருக்கும். நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கொழைய வதங்கணும். இது ரொம்ப சிம்பிளா ஈஸியா செஞ்சிடலாம். தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமா உப்பு போட்டுக்குவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அப்படியே லெக் பீஸ் எல்லாம் போட்டுடலாம். கொஞ்சமா கல்லுப்பு, நல்லா இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் சிக்கன்ல படுற மாதிரி பெரட்டி விட்டுக்குவோம். ஒரு மூடியை போட்டு அப்படியே 5 நிமிஷம் விட்டுருவோம். என்கிட்ட பெரிய மூடி இல்லைங்க, அதனாலதான் இன்னைக்கு இந்த மூடியிலே மூடுனேன். தண்ணியே ஊற்றல, எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. அதை லைட்டாக ஒரு பெரட்டு போட்டு அப்படியே பெரட்டி விட்டுட்டு, இன்னைக்கு பாப்பா நல்லா காரசாரமாக கேட்டதுனால ஆச்சி சிக்கன் பொடியிலேருந்து அதுவும் வறுக்கிறதுல இருந்து ஒரு 2 பாக்கெட் போட போகிறேன். அப்போதான் நல்லா கலராக காரசாரமாக இருக்கும். என்ன வாங்கணும், பொடியை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ கலராக இருக்குன்னு. வேற எந்த மசாலாவுமே தேவையில்லை, இந்த ஒன்னே போதும். நல்லா காரசாரமாக சாப்பிடணும்னு நினைச்சா இது போட்டால் சூப்பராக இருக்கும்.
ரசம் வச்சு அப்படியே இதை வெஞ்சனமா வச்சு சாப்பிட்டாலே செம்மையா இருக்கும். ஆனா பாப்பா அன்னைக்கு கூட்டு வேணும்னு சொன்னதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்க போறேன். நீங்க யாராவது செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே இந்த ஸ்டேஜ்ல சிம்ல வச்சு மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திறந்தீங்கன்னா நல்லா வெந்து சூப்பரா இருக்கும். வேகிறதுக்கு தண்ணி ஊத்திக்குவோம்.
தண்ணி வத்துற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கியா?
கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊத்திருக்கேன், தண்ணி வத்துற அளவுக்கு தண்ணி ஊத்தல.
மாற்றி சொல்லிட்டேன்.
நல்லா கொதிச்சு கூட்டாகட்டும். லைட்டா அடி பிடிக்கும், அதனால அப்பக்கப்ப கிண்டி விட்டுக்குவோம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு.
அப்படியே மேலாப்புல மல்லி செடியை தூவி விட்டுக்குவோம். நல்லா கம கமன்னு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. பார்க்கவே எச்சி ஊறுது. மாமா சாப்பிடுமா?
வேறு சாப்பிட்லாம். இறக்கி வைக்கணும். அப்படியே அடுப்பையே ஆஃப் பண்ணிவிட்டு.
கொதிக்க கொதிக்க எடுத்து சாப்பிடணும், அதானே சொல்ல வரீங்க? நல்லா கிரேவி குழம்பு சூப்பரா இருக்கு. அப்படியே ஒரு பீஸ் எடுத்து ஃபர்ஸ்ட் தம்பிமாக்கு, மயிலுக்கு, அடுத்து எனக்கு. மாமா உங்களுக்கு ஒன்று இருக்கு.
ஓகே ஓகே, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
மேலே அப்படியே கொஞ்சம் அப்படியே கிரேவியை ஊற்றி விட்டு.
என்ன செஞ்ச? இப்போ செய்ய சைடில் செய்யறல, இப்போ செய்யாத. எப்படி செஞ்ச?
இந்தாங்க சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, நல்லா வெந்து எப்படி சுருங்கி இருக்கு அப்படின்னு. நல்லா கலர்ஃபுல்லாக காரசாரமாக இருக்குது.
அக்கா சூப்பரா இருக்கு.
நல்லா வெந்திருக்கு. மாமாவை சாப்பிடுங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க அப்புறம் சாப்பிடுங்க, எங்களை மல்லு கட்டி உட்கார வச்சுட்டாங்க. மயிலுக்கு மூச்சே வராது. நல்லா காரசாரமா சூப்பரா இருக்கு.
என்ன மயில உஷாசுன்னு இருக்க? நீ தானே காரசாரமாக கேட்ட. ஏன் மயிலு?
அப்படி சாப்பிடல மாமா, பாப்பா கேக்குது. கொஞ்சமா மட்டும் எடுத்து பொரிச்சேன், ஒண்ணுமே போடல. வெறும் சிக்கன் பொடியும் உப்பு மட்டும் தான் போட்டிருந்தேன்.
அம்மா கேட்ட மாதிரியே சூப்பரா செஞ்சு கொடுத்துட்டீங்களா?
என்னக்கா
தம்பி, உன் பின்னாடி டம்ளர் இருக்கு பாரு, எடுத்து தண்ணி மோந்து வச்சுக்கோ, தண்ணி ஊற்றி வச்சுக்கோ.
இந்த இருக்கு மாமா தண்ணி.
தம்பிக்கு வேணும்ல. தம்பி பெரிய செம்பை தூக்கி குடிக்க மாட்டியால?
நல்லா செம்மையா இருக்கு.
வள்ளி சாப்பிட்றா தங்கம். ம், சிக்கன் எடுத்துக்கடி.
தோசை ஊற்றி தரவான்னு கேட்டேன், பாப்பா வேணான்னு சொல்லிடுச்சு. அதனால சரி நமக்கு மாவு பாக்கெட் வாங்குற வேலை மிச்சம்னு சொல்லிட்டு சாப்பாடே இருந்துச்சா அதே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க ரெண்டு பேருமே.
அம்மா நல்லா இருக்கு.
அது வந்துருக்கா சாப்பிடுங்க. பாப்பா தம்பி நல்லா சாப்பிடணும் தான் கீரி போட்டேன், அப்பதான் உள்ள வரைக்கும் வெந்துரும்னு. சூப்பரா வெந்துருச்சு. ஆனா மாமா வந்து சாப்பிடுங்க மாமா.
வரேம்மா வரேம்மா. தம்பி சாப்பிட்டு இருக்கார்ல, தம்பி சாப்பிட்டு முடிக்கட்டும்.
நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சாப்பிட்றா குட்டி.
நிறைய பார்த்தீங்களே.
ம், சிவப்பாக இருக்கா? உங்கள் அம்மா நல்லா பொடியை போட்டு வச்சுக்கா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பாய். பெல் அடிச்சுங்க.
பெல் அடிச்சிருங்க.
மறக்காம
லைக் பண்ணிருங்க.
Tata, bye bye, see you. லைட்மா.